வணக்கம். இப்போ வந்து என்னோடய பையன் வந்துட்டு சண்டேன்றனால எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஸோ நான் என்ன பண்ணலான்னு யோசித்து கடையில் பாஸ்தா இருந்தது. ஸோ பாஸ்தா வாங்கிட்டு வந்து பாஸ்தாவை செஞ்சு கொடுக்கலான்னு நினச்சிட்டு பாஸ்தா செஞ்சுருக்கேன். ஸோ நான் செஞ்சது எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். பாஸ்தா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு 15 மினிட்ஸ் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் உப்பும் எண்ணெயும் சேர்த்து அதை நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு 15 to 20 minutes கொதிக்க வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹார்ட்னஸ்லாம் போய் ஒரு சாஃப்டாயிரும். ஸோ அப்போ வந்து அதை நம்ம ஈஸியாக செய்யும்போது அது குழந்தைங்களும் நல்லா சாஃப்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. பாஸ்தா செய்ய தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 தக்காளியை வந்து நல்லா நைஸாக பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு, சீரகம், மிளகாய் தூள், மஞ்சள் தூள். நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காஞ்சதும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நம்ம பாஸ்தாவில் இருக்க தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி பாஸ்தாவை மட்டும் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ஸோ இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போது பாருங்கள், வெங்காயம் வந்து பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச தக்காளி விழுதை நம்ம போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம அதை நல்லா வதங்க விட்டுக்கலாம். இதில் இப்போ கொஞ்சம் மிளகா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கணும். நம்ம கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பாஸ்தா மசாலான்னு இருக்குது, அது கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பாஸ்தாவோட இந்த பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பாஸ்தாவில் கொஞ்சம் சால்ட் சேர்த்துருக்கோம். ஸோ இதில் நம்ம மட்டும் கொஞ்சமாக வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆகி ஒரு கிரேவி பதத்துக்கு வரும்போது நம்ம இந்த பாஸ்தாவை கொட்டிடலாம். இப்போ நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த பாஸ்தாவை வந்து நல்லா அந்த கிரேவியோடு கிளறி விட்டுக்கலாம்.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, நிஜமாகவே நல்லா கம கமன்னு மட்டன் குழம்பு ஸ்மெல் வருதுங்க. இப்போ நம்ம அந்த பாஸ்தாவை நல்லா அதோட கிரேவியோட நல்லா மிக்ஸ் ஆக விட்டுடலாம். ஸோ சிம்மில் வச்சிடலாம். இப்போ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.